Welcome to Athees palace. இன்றைக்கு Samayapura mariyamman Trichy யில் இருக்கிற கோயிலுக்கு போன வீடியோ தான் இதில் இணைக்கிறேன். நாங்கள் கொழும்புல இருக்க அந்த கொட்டையினால ஒரு அம்மன் கோயில் இருக்குது. அந்த அம்மன் கோயில் சுவரில் சமயபுர மாரியம்மனை பிரிண்ட் பண்ணி கீழுக்கு Samayapura mariyamman எழுதி இருந்தது. அன்றைக்கு தொடக்கம் எனக்கு பயங்கர விருப்பம் இந்த சமயபுர மாரியம்மனை எப்போ ஒருக்கா பார்ப்பேன்னு ஆசையாக இருந்தது. அதால் இந்த முறை போன இடத்துல நாங்கள் Trichy க்கு போய் பார்த்துட்டோம். சரியான சந்தோஷமாக இருந்தது. இங்கே பாருங்க, கோபுரத்தின் அழகே ஒரு அழகு தான். ஆனால் எந்த கோயிலே உள்ளுக்குள்ளே வீடியோ படங்கள் எடுக்க இல்லாதன்றதால வெளி வீதியை மட்டும்தான் எடுக்கலாம். இது வந்து பாருங்க, கியூ நிற்கிது, மக்கள் தரிசனம்ண்டா சொல்லி வேலை இல்லை. அதுவும் வெள்ளிக்கிழமை நாங்கள் போயிட்டோம். சரியான சனம். அப்போ நீங்கள் லைனில் நின்று போகிறதா இருந்தால் நீங்கள் ஒரு நாள் வேணும். இதுதான் கார் பார்க். கார் பார்க்கில் விட்டுட்டு தான் நடந்து போகிறது. ஒரு நாள் வேணும். ஆனால் அங்கே விதம் விதமாக டிக்கெட்டுகள் இருக்குது. டிக்கெட்டு ஒரு டிக்கெட் இருக்குது, ஸ்பெஷல் டிக்கெட்டுன்னு ஸ்பெஷல் டிக்கெட்டே மூணு மணி தேலமா. ஆனால் அங்கே ஆட்கள் நிற்கிறாங்க, ஏஜென்ட் மாதிரி. அவங்களுக்கு தெரியும், பார்த்தோன்னே ஓடி வந்து ஓடி வந்து உங்களுக்கு வேணுமா வேணுமான்னு கேட்குறாங்க, கூட்டிகிட்டு போகிறதாண்டு. அப்போ நாங்கள் அப்படித்தான் உள்ளுக்கு போனாங்க, கூட காசு கொடுத்து. நீங்கள் கொடுக்குற காசுக்கு தக்கன ஒன்றரை மணி நேரத்துலையும் கொண்டே காட்டுவாங்க. ப இது நான் ஒரு குடை வாங்கி நான் இது அம்மனுக்கு கொடுக்கணுமெண்டு. அப்போ எப்படியாவது இந்த குடையையும் கொண்டே கொடுத்து அர்ச்சனை பண்ணணுமெண்டு தான் நாங்கள் கூட காசை கொடுத்தோம். பதினஞ்சு நிமிஷத்தில் கொண்டு போய் அர்ச்சனை பண்ண விட்டாங்க உள்ளுக்குள்ளே. சரியான சந்தோஷமாக இருந்தது. அம்மனை பார்த்து த தரிசனம் எடுத்து அர்ச்சனை எல்லாம் பண்ணி நல்ல சந்தோஷமாக வெளியில் வந்தோம். ஆனால் எந்த கோயிலுக்கும் நாங்கள் டைம் எடுத்து போய் ஒரு கோயிலுக்கு ஒரு நாள் ஸ்பெண்ட் பண்ணினா தான், நார்மல் க்யூவில் நின்று வடிவாக சுற்றி பார்த்து போய் வந்தால் தான் அது ஒரு வித்தியாசமான அனுபவமாக இருக்கும். ஆனால் என்ன செய்கிறது, லீவுகள் இதுகள் பிரச்சனைகளால் எப்போவுமே அவசரப்பட்டு போய் அவசரப்பட்டு வர மாதிரியே முடிஞ்சிருது. அதில் தான் இப்படி காசு கொடுத்து போய் உள்ளுக்குள்ளே பார்த்துட்டு வர வேண்டியதாக இருக்குது ஒவ்வொரு இடத்துலையும். இதில் கோபுரத்தில் நடுவில் பச்சை சாரி கட்டி இருக்கிற பாருங்க, அவ தான் சமயபுர மாரியம்மா. இந்த கூடாரத்துக்குள்ளால தான் அந்த கியூ போய்க்கொண்டே இருக்கணும். அது சுற்றி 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 கியூ போய்க்கொண்டே இருக்குது. எங்கே போய் வருஷம் முடியுதுன்றே சொல்லிடலாது. வெள்ளிக்கிழமை இடத்துலேயும் சரியான சனம், வீதி எல்லாம் மக்கள் வெள்ளமாக இருந்தது. பார்க்கவே ஒரு பரவசமாக இருந்தது. பாருங்க எப்படி இடிபட்டு போயிருந்தது. இது வந்து ஒரு இடத்துல நீங்கள் விளக்கு ஏற்றலாம், நெய் விளக்கு மாவிளக்கு போடலாம். அதெல்லாம் கோயிலுக்கு வெளிப்பக்கமாக ஒரு மண்டபம் கட்டி அதில் வச்சிருக்கணும். இங்கே பாருங்க ஆக்களை. இது பின்னேரம் ஒரு அஞ்சு மணிக்கு மேலே ஆயிட்டுது. அப்போ இவ்வளவு சனம். நான் நினைக்கிறேன் மக்கள் எல்லாம் அங்கேயே தங்கி வருவாங்க. நிறைய பேர் அதில் கரையில் படுத்திருக்கிறாங்க. இரவு தங்கி அடுத்த நாளும் தரிசனம் பார்த்துட்டு தான் வீட்டுக்கு வருவாங்கன்னு நினைக்கிறேன். வீதியை தான் சுற்றி சுற்றி படம் எடுக்கிறதா இருந்தது. உள்ளுக்குள்ள ஒன்றும் எடுக்க இயலாத சொட்டியான சனம், கேமரா தூக்கவும் இயலாது. அதோட தடைமாக்கம் தெரியல, நான் கேமரா எடுக்க முடியாது, அப்படி சனம் உள்ளுக்குள்ள. வீதியிலே எப்படி ஏண்டா உள்ளுக்குள்ள எப்படி இருக்குமென்று யோசிச்சு பாருங்கோ.
ஆனால் நல்ல பயங்கர சந்தோஷமாக நல்லா இருந்தது போனது வந்தது எல்லாம். இப்படியான எந்த பெரிய கோயில்களுக்கும் முதல் தரம் போய்க்க ஒரு அனுபவமாக தான் இருக்கும். இனி ரெண்டாம் தரம் போனால் தான் அது நிதானமாக நின்று இடம் பார்த்து சுற்றி வரலாம். ஃபர்ஸ்ட் டைம் போய்க்க எங் எது முதல் பக்கம் எது சைட்டு எங்கே போகிறோமெண்டே தெரியாத ஒரு அனுபவம் தானே. இதை பார்க்கின்ற உங்களுக்கும் அம்மனின் அருள் கிடைக்கட்டும். மிக்க நன்றி.